கட்டுரைகள் மற்றும் படங்களை பார்க்கணுமா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க ஏய் என்னடா இது புது பழக்கம் அலாரம் அடிச்சு எந்திரிக்கல அலாரம் அடிச்சு தான் நீங்க எந்திரிக்கல அவனை இந்த அடிக்கு எந்திரிச்சே ஆகணும் எம்மா ஏய் அடிச்சு எழுப்புறது அப்ப கூப்பிடுது அம்மாவா ஏன்பா அப்படி ஹிமிசப்படுத்துறேன் மனசு ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா தூங்க விட மாட்டியா விட்டா பத்து மணி வரைக்கும் தூங்குடா எங்கடா அவ எங்க போனாய் இவன்

அத குடிச்ச டார்ச்சர் இன்னையோட போயிடும் விளக்கெண்ணைய கொடுத்த ஒரு வாரத்துக்கு டார்ச்சர் ஆயிடும் நார்டுவே. மாப்ள மாமா மத்திய சிறச்சால ஜெயிலர் வரக்க வேண்டியவரா. அட அந்த பாடு உத்தரறப்ப 100 பண்ற? நான் நித்ரா பண்ணிக்கிட்டு இருக்கேன். டோன் டச் டிஸ்டர்ப்.

கொடுங்கோல் ஆட்சி புரிந்தார் நாட்டு மக்களின் சுதந்திரம் பறிபோனது போனது வீட்டிலையும் கொடுங்கோலன் துர்மரணம் அடைந்தான் என்னடா படிக்கிற உங்க வரலாறு தான் இல்ல வீட்ல வரலாறு ஆஹ் ஒழுங்கா படி நான் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு சாய்ந்தரம் வந்துடுறேன் ஆமா இன்னைக்கு காலேஜ் லீவ் தானே படிக்கிற சாப்பிடுற தூங்குற ஹம் பக்கத்துலயே போய்க்கோ ஆமா அந்த குரங்கு எங்க நான் இங்கதான் இருக்கிறேன் நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் தாப்பா இங்கில இருந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் டேய் என் தங்கச்சி உன்னை பெத்ததுக்கு ஒரு குரங்கு பெத்து இருக்கலாம்டா ஆத்திர அவசரத்துக்கு வித்து காட்டி பொழச்சிக்கலாம்

என்ன தப்பு பண்ண போதா கொள்ளுங்க இவ்வளவு கண்டிப்போட வளத்தை என்ன பார்த்து எழுத்தாளா பேசுங்க உங்களை விட மாட்டேன்டா விடவே மாட்டேன் உயிரோடு நான் விட மாட்டேன்

நேத்துல இருந்து ஓடி ஓடி இப்பதான் பர்ஸ்ட் ஸ்டாப் வந்திருக்கான் உட்காந்துட்டோம்ல ஆறாம் அமர யோசிச்சுப்பான் என்ன சொல்ற ஏ தின்னு முத்து இருந்து அந்த பக்கம் தள்ளி திங்கக்கூடாது ஒழுக விட்டு விட்டு என்னடா முறைக்குற பாத்தா பயந்துருவோமா அதெல்லாம் வேற ஆட்ட வச்சுக்கப்பா பார்க்கட்டா ஆள் இப்படி எந்திரிச்சு ஊடு கட்ட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க கிரவ பிரவேசம் முடிக்காம நிப்பாண்ட மாட்டோம் ஜாக்கிரதை

உனக்கு அம்மா செத்து போச்சு எனக்கு அப்பா செத்து விட்டாரு நான் எங்க அப்பா பார்த்ததே இல்ல தான் பாத்துருக்கேன் எங்க அம்மா செத்து போச்சா சாப்புறத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் தான் இருக்கும் அதுக்குள்ள அவங்கிட்ட அவங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சொல்லுமா இத்தனை நாளா உனக்கும் என்ன ஊருக்கும் உங்க அப்பா யாருமே தெரியாம இந்த டைரிதான் உங்க அப்பாவுக்கும் இருந்த உறவுக்கு ஒரே சாட்சி ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க அப்பா யாருங்கிறது உங்க மாமனுக்கு மட்டும் தெரியவே கூடாதுப்பா செத்ததுக்கு அப்புறம் எப்படியாவது உங்க அப்பா கிட்ட போய் சேர்ந்துருப்பா அம்மா எனக்கு படிக்க தெரியாதா அதான் இங்க நின்னு அவரு நீ படிச்சல்றியா பிள்ளையார் பட்டி அப்பா பேர் சுந்தரமூர்த்தி

ஐய் மாமா பாரு மாமா இவனுங்க என்னை கட்டிப்படு தீட்டு வந்தானுங்க நல்லாத்துக்கு நீங்க வந்தீங்க என்ன காப்பாத்த அடி மாமா இவனுங்களா மொட்டாள் உன்னை தூக்கிட்டு வர சொன்னதே நான் தாண்டா ஏ மாமா நீ கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேன்ல உம் உங்க அம்மா கொடுத்தாங்களே இந்த டைரி எங்க மாமா அம்மா அம்மா செத்து போச்சு உம் டைரி எங்கடாண்ணா அதுவா இந்த உங்க அப்பா மிரட்டுமா இவனை கேட்டா ஓடினா சொல்ல மாட்டா இவன் பையன் டைரியா டைரிடா அஜய் பாண்டியன் அஜய் பாண்டியன் பாண்டியன் கதையில் ஒரு திருப்பம் அது என்னன்னு நான் சொல்றேன் சொல்லு அஜய் பாண்டியனும் அவங்க அப்பாவை பார்த்தது இல்ல அவங்க அப்பாவும் அஜய் பாண்டியன பார்த்தது நமக்கும் வேற கதி இல்ல அதனால அஜய் பாண்டியன் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பாண்டியன் போறான் எஸ் யூ ஆர் கரெக்ட் அட்ரஸ் போடுற மாப்புல பிள்ளையார் பட்டி ஸ்ரீராம பவனம் பத்து வருடங்களுக்கு பிறகு இந்த குப்புராஜாவின் கால்கள் மீண்டும் கிராமத்து மண்ணில் பதுகின்றன நகரத்து காட்சியை சுவாசித்துக் கொண்டிருந்த கிராமத்து மண் வாசனையை இந்த மண்ணோட வாசனை என்னோட கலைதாக தூண்டுது கொஞ்சம் வாயில போட்டு தண்ணியை கூடு அடிவாங்க

கேட்டா அப்படித்தான் செய்வேன்னு சொல்றாரு இப்படியே போச்சுன்னா நானும் என் குழந்தை நடுத்தருல தாங்க நிக்கணும் பஞ்சாயத்துக்கார விசாரிச்சு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க வழி பண்ணுங்க ஏம்பா உன் பொண்டாடி சொல்றது வாசம்மா வாசம் தாங்க ஒரு நாள் ஆசைப்பட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க இத காரணம் காட்டி தினமும் ராத்திரியான சண்டை சத்துறதாங்க எங்களுக்கு ஒத்து வராதுங்க வெட்டி விட்டுருங்க தபார் பா முடிவா அதுதான் ஆயிட்டு பிறகு பஞ்சாயத்து சொல்ற முடிவுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும் இதுனா வரைக்கும் இவ உன்னோட வாக்கப்பட்டு ஒரு புள்ளையும் பத்தா இவளையும் பாக்கணும் இவ புள்ளையும் பாக்கணும் அதனால இது வரைக்கும் நீ சேர்த்து வச்சிருக்க சொத்தெல்லாம் தான் சேரும் இனிமே நீ தனி மனுஷனா போய் அவளோட வாழ்க்கை நடத்திக்க இதுதான் பஞ்சாயத்து தீர்ப்பு என்ன பெருசு பெருதாங்க ஏங்க முந்திரி கோட்ட மாதிரி பேசுற நினைக்காதீங்க உங்க தீர்ப்பை கொஞ்சம் திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும் ஏய் காலங்காலமா பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஏன் தீர்ப்பையே திருத்த போறியாக்கம் என்ன இல்ல அந்த பொண்ணு வாழ்க்கைய பத்தி கேட்டா நீங்க வயல்வெளி எல்லாம் பிரிச்சு குடுக்குறீங்க பின்ன இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே சொல்லு சொல்லாம அதான சொல்லுமா பிள்ள எது சொன்னா தானடா தெரியும் அந்த பொண்ண நான் வெச்சிருங்க ஏய் எவ்வளவு தெரியும் இந்த பொட்டட்டைய வெச்சிக்கலாம்னு சொல்லுவே ஏய் கண்டவனுக்குள்ள முந்தானே வெச்சி அந்த கணம் என்ன கேடு கட்டவல ஓ சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கே சட்டை பிடிச்சு வரையே இப்போ உன் பொட்டட்டைய கட் பண்ணி விட்டுன்னு வெச்சிக்க நாளையில இருந்து போற வரவன எல்லாம் வெச்சிட்டுமான்னு கேப்பேன் என்ன பண்ணுவ எல்லா சட்டையும் பிடிச்சுடா நீ ஏய் குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும் நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் ஏமா புருஷங்காரன் ஹோட்டலுக்கு போறான் மட்டும் போல முடியா நீ வீட்டுல ருசியா சமைச்சா அந்த அளவுக்கு ஹோட்டலுக்கு போறான் யோ ஹோட்டலுக்கு போய் காசை கொடுத்து உடம்பு கெடுக்காதியா போயா வரங்க நல்ல நேரத்துல வந்து எங்களை சேர்த்து வச்சிங்க பாக்கத்துக்கு சின்ன பசங்களா இருந்தாலும் தீர்ப்பை எவ்வளவு கரெக்டா சொல்லிருக்காங்க பாத்தீங்களா அண்ணா பாண்டியா நீ உண்மையிலே பாண்டியோ தாண்டா நான் என்ன பல்லவன் நான் சொன்னேன் அங்க ஆளை காலம்

வா கட்டிக்க ரெண்டு உண்டாட்டி வீட்டுக்கு பேரு ஸ்ரீராம பவனமா சுத்தமான ஐயோக்கியா வரேங்க யாருங்க என் பிரச்சனை சந்திரகாந்த் இல்ல

என்ன இது என்ன அவங்க அம்மா வேற உங்க அம்மா வேற நீங்களே சுத்தி காட்டுங்க நான் இவங்களுக்கு சாப்பாடு ஏற்படுப்பேன்

என்ன லொகேஷன் தண்ணீரிக்கிற ஒரு பூமியா இருக்க கிராமம் கிராமம் தான் கிராமத்தானுடைய கற்பனையே ஒரு வித்தியாசம் தான் ஒரு பால் எவ்வளவு பால் இல்ல குடும்ப சிறுசு பத்து ரூபா பெருசு இருபத்தி அஞ்சு ரூபா ஓஹோ ஒரு பால் கொடுப்பா எவனோ பயிற்சிக்கார துண்ட விடுத்த துண்டை விட்டு குளிக்கிற

கட்டிテレ போ திரும்ப வேண்டாம் வர போய் சொல்ற இல்லையா இஷ்டtoDate சொல்ற போயா ஆ அப்படி இருக்குنا என்னமா ஆள் தெரியாம ஆல்கிட்ட வந்து மோதிடுன கொலை அம்மா ஆ ரெம்மா ஆйон நிலையது காணும் சுகம் வாယம் கொலை எ எ போய் வா போமா

எனக்கு வெறுப்பா இருக்குது இதா நீ கத்து கொடுக்கிறது முறையே இல்ல அப்ப நீ கத்து நான் கத்து கொடுப்பேன் கத்து கொடுக்க மாட்டேன் அது ஏன் இஷ்டம் உனக்கு வியவஸ்தா இருக்குதா இந்த சைக்கிளை கத்துக்கிட்டு என்ன பண்ண சைக்கிள் போது உனக்கு காட்டுனா நானும் அதான் கேட்டேன் அம்மா தான் கத்துக்க சொன்னாங்க யாரு உங்க அம்மா உங்க அம்மாவா சும்மா இருக்க மாட்டா அவன் மனசுல என்னதான் நினைச்சுட்டு இருக்கா நீ முதல்ல உள்ள போ போடல சைக்கிளம் பெரிய சைக்கிள் சைக்கிள் உங்களுக்கு தான் எனக்கு தெரியும்டா டே கண்ணா டேய் அப்பா ஏண்டா இப்படி அவஸ்தப்படுத்துற நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா என்னப்பா அது சைக்கிள் கட்டி கொடுக்குறது தப்புன்னு சொல்ற உலகத்திலே முதல் ஆள் நீதான் அப்பா அப்பா அவங்களுக்கு தான் என்ன ஏதுன்னு தெரியாது நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்க அப்படி என்ன தப்பா நடந்துக்கிட்டு நானே ஐயோ நீ தப்பா நடந்துக்க மாட்டேன் அது வயசு பொண்ணு அது ஏதாவது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கடைசியில் விலங்கம் ஆகி போச்சுன்னு கடைசியில் விலங்கம் வரக்கூடாதுன்னா இப்பவே போய் நீங்க நைனான்னு சொல்லிருங்க சொல்லிடுங்க ஐயோ அதை என் வாயால எப்படி எப்படிப்பா சொல்லுங்க ஏன் வாயால் சொல்றேன்